இப்போ போலீஸுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பியூரோக்ராட்ஸ் கேரக்டருங்கிறது வந்து பொதுவாக ஆன்டி பீப்புள், மக்களுக்கு எதிரான ஒரு உளவியலாக தான் இதுவரையில் நம்ம பார்த்துருக்குறோம். அந் அந்த கோணத்தில் தான் இந்த பிரச்சனையை நம்ம வந்து அணுக வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து யாரோ ஒரு அமைச்சர் தலையிட்டார், அல்லது வந்து ஒரு திமுக மாவட்ட செயலாளர் தலையிட்டார், அதனால் இப்படி அடித்தாங்க, அல்லது முதலமைச்சரே வந்து சொன்னார் அடித்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் அது வந்து நான் அவங்களை டிஃபெண்ட் பண்ணல, நீங்கள் இந்த கேரக்டர் ஆஃப் பியூரோக்ராட்ஸை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதிகார வர்க்கத்துக்குன்றே ஒரு தன்மை இருக்குது. அது போலீஸ் கம்யூனிட்டினே ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இப்போ போலீஸ் மேலே நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. பரமக்குடியில் ஏழு பேர் படுகொலை நடந்தது. அந்த ஏழு பேர் படுகொலை எதனால் நடந்ததுன்னா எஸ்பி மேலே கையை வச்சுட்டாங்கிறது மட்டும்தான், வேறு எந்த ரீசனுமே கிடையாது. தாமிரபரணியில் வந்து பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. விமன் போலீஸ் மேலே கை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். மொத்த போலீஸும் வந்து அந்த மாஸில் பாய்ந்து அடித்து அந்த தண்ணியில் போய் இறங்கினவங்க கூட விடாமல், தன் தாமிரபரணி ஆற்றுல குதிச்சுனா சரி போனால் போகிறான்னு விடலை, ஆற்றுல இறங்கி போய் அடித்து அவங்கள அங்கேயே படுகொலை செய்வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஹியூமன் பிஹேவியர்.